பன்னிரெண்டு ராசிகளையுமே அதிக அளவுக்கு சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். நீங்கள் பொதுவாகவே இந்த கும்பராசியில பிறந்தவங்க நீங்கள் பாருங்க, தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இந்த கும்பம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் தாக்கங்களும் இந்த மாதம் ஏற்பட போகுது, இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை என்ன மாதிரியான முன்னேற்றத்தை கொடுக்குமா இல்லையா, இதை பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வேத ஜோதிடத்தின் பிரகாரம் பார்த்தா கிரக நிலைக்கும் ராசிக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அதாவது பன்னிரெண்டு ராசிகளையுமே குறிப்பிடத்தக்க சாதகமான மற்றும் பாதகமான மாற்றத்தை இந்த கிரக பயிற்சி எப்பொழுதுமே ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக பயிற்சி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, வரக்கூடிய தாக்கத்திலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும், முழுமையான பதிவையும் ஸ்கிப் பண்ணா பாருங்க, பயன்பெறும் வகையில் இருக்கும். கும்பராசிக்காரங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நல்லதா நடக்கவும் நன்மை வந்து சேரவும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நன்மை பயக்கக்கூடிய யோகத்தை இதன் மூலம் நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாலே தனிப்பட்ட கொள்கையை கொண்டு கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நல்ல ஒரு ஞாபக சக்தி உங்ககிட்ட இருக்கும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற கடினமாக உழைக்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள். நீங்கள் எப்பவுமே உங்களுக்குன்னு தனி பாதை வகுத்து அதன் வழி செல்லக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க உதவின்னு கேட்டால் தயங்காம தட்டாம உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க. கும்பராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே எந்த விஷயத்துக்குமே கண்டு பயப்பட மாட்டீங்க, பின்தங்கி செல்ல மாட்டீங்க. என்னால் எல்லாமே முடியும் அப்படின்னு துணிச்சலோடு செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்கள். கும்பராசிக்கு தலைவிதியை தீர்மானிக்கும் கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பீங்க. இறை பக்தி அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோ எல்லோர் மீதுமே ஒரு அன்பு பாசத்தோடு பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த கும்பராசி திரிகோணஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டையும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தின் அதிபதியும் கொண்டது. கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஆறாம் வீடு ரணருண ரோகஸ்தானம் இது எல்லாமே சிறப்பாக இருந்தால் நீங்கள் உங்களோட ஜாதக அமைப்பில் இந்த ஒரு நிலை இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. கும்பராசியில் பிறந்தவங்க தொடர்ந்து சிவபெருமான மனமாற வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற முடியும். அதுவும் சனிக்கிழமையில வர பிரதோஷ வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்கள் அனைத்து வித வேண்டுதலையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வழிபாடு. சனிக்கிழமை பிரதோஷத்தன்றைக்கு நீங்கள் நந்தி தேவன் இருக்கார் இல்லையா, அந்த இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று சிவபெருமானை தரிசனம் செய்வதால் நன்மைகளை பெற முடியும். உங்களுடைய வேண்டுதலையும் பிரார்த்தனையும் விரைவில் நடக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இது இருக்கும். சனிக்கிழமை பிரதோஷத்தை தவற விட்டுறாதீங்க. கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களோட வாழ்க்கையில சில மாற்றங்கள் முன்னேற்றமாக இருக்கும். சிவனின் பரிபூர்ண அருளாலும் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகுது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்புகளை பார்த்தோம், உங்க ராசியில சனி பகவான் வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. கூடவே பாருங்க ராகு பகவானும் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல குருவும், கலஸ்தஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காரு. தொழில் கர்மஸ்தானத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கிரக நிலை மாற்றம் எப்படி நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தா, மூணாம் தேதி அன்னைக்கே அஷ்டமஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வந்துட்டாரு. பதினாறாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வரப்போறாரு. பதினேழாம் தேதி பாருங்க, பாக்கியஸ்தானத்தில் புதன் அவரோட வக்ர நிவர்த்தியும் அடைய போறாரு. அன்னைக்கு சனி பகவானும் அவருடைய வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இரண்டு கிரகத்தோட வக்ர நிவர்த்தியும் ஒரே நாள்ல நடக்க போகுது. மாத இறுதியில பாக்கியஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு வரப்போறாரு. இப்ப சொன்ன கிரக அமைப்பும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் தாங்க உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய பலனை தரும். அந்த வகையில இந்த கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதம் பாருங்க, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பெருமளவு மனதுல உற்சாகம் அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய காரியத்துல தடை தாமதத்தை சந்திச்சு வந்திருப்பீங்க. தடைப்பட்ட காரியங்கள்ல தடைகள் நீங்கும். சாதகமான பலன்கள் கும்பம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். எதிலையுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. சிறப்பாக உங்களோட பணிகளை செஞ்சு முடிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களுமே இப்போ நல்ல ஒரு வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதுலேயுமே ஈடுபடாமல் யோசிச்சு செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தக்க ஆலோசனையோடு செஞ்சால் நன்மையை நீங்கள் பெரும்பாலும் பெறலாம். தொழில் வியாபாரம் தொய்வு நிலை நீங்கி சூடு பிடிக்கும். வாடிக்கையாளர்களின் வரவு கண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க நீங்க. நிதி பிரச்சனை உங்களை விட்டு நீங்கிடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எதையுமே குழப்பத்துடனே செய்கிற மாதிரியான சூழல் இருக்கும். குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை தேடுங்க. கொஞ்சம் தெளிவாக சிந்திச்சு செயல்படுங்க. சக ஊழியர்கிட்டையுமே நிதானத்தை கடைபிடிச்சா நன்மையை நீங்கள் பெறலாம். விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. தொழில் வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமா இருக்கணும். இல்லைன்னா சில பின்னடைவு கூட வரும். கவனமாக செயல்பட்டால் நன்மை தான் உங்களுக்கு. ஊழியர்கள்கிட்டையுமே கோவப்படாதீங்க. நிதானத்தை கடைபிடிங்க. அவங்களால நன்மை வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்பு இப்போ இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க, நன்மையை பெறுவீங்க. சிக்கல்கள் நீங்கும், மன நிம்மதி உண்டாகும், சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைங்களால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி வரும். உங்களோட சொல்படி உங்கள் பிள்ளைங்க நடக்கலை அப்படிங்கிற வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தம் இப்போ நீங்குது. பிள்ளைகளின் செயல் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்தோட திடீர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த பயணங்கள் குலதெய்வ வழிபாடாக இருந்தால் ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய சகோதரர்கள்கிட்ட கருத்து வேற்றுமை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை நிதானமாக கடைபிடிங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவுமே நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுலேயுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக செயல்பட போகிறீங்க. துணிச்சலாக செய்கிற ஒவ்வொரு காரியத்திலுமே நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகுந்த ஒரு உகந்த காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும், அதெல்லாம் கை நழுவி போயிருக்கும். இருந்த வாய்ப்பில் எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றமும் வந்திருக்காது. ரொம்பவுமே குழப்பத்தில் மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு கொடுக்க போகுது. கைக்கு எட்டி அனைத்து வாய்ப்புகளையுமே பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே முன்னேற்ற பாதையை கொடுக்கும். அரசியல்வாதிகள், சமூக சேவர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மை தீமை என கலந்த பயன்கள் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் எந்த தீமையுமே வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்மைகள் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செஞ்சால் நன்மையை பெற முடியும். செலவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்படணும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பு கிடைக்க கொஞ்சம் பாடுபட்டால் இந்த வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெறலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அரசியல்வாதிகளுக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எடுத்துமா கௌதமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் பயணங்கள் திடீர்னு செல்ற மாதிரியான சூழல் வரும். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கிடும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உங்களுக்கு வரும். சரக்குகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. களவு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. கவனமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுங்க. நன்மையை நீங்கள் பெறுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குடும்பத்தில் பாருங்க, மகிழ்ச்சியும் குதூகலமும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக நீங்கள் செயல்பட போறீங்க. இதனால சந்தோஷமான சூழல் உங்களோட குடும்பத்தில் உருவாகும். அனைத்து விதத்திலுமே நன்மை பெறக்கூடிய யோகம் இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டா முன்னேறுவதற்கான அனைத்து வழியுமே பிறக்கும். தொழில் வியாபாரத்துக்கு தேவையான உதவியுமே கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களோட குழந்தைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. அது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை எல்லாமே வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவையான பண உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் வரும். இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை அதிகரிக்கவும் தீமைகள் விலகவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க, நல்லதாக இருக்கும். நடராஜ பெருமானை வணங்கி வருவதன் மூலம் வெள்ளிக்கிழமையில எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்திலையுமே சண்டை சச்சரவு நீங்கும். அமைதியான ஒரு சூழல் கிடைக்கும். நடராஜ பெருமானை மனம் வர வெள்ளிக்கிழமையில வழிபடுவதால அனைத்து விதத்திலையுமே முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்போ உருவாகி இருக்கு.
இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது எல்லாமே நடக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் கும்பம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லை பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.